ipl vibe வந்துட்டு போதை ஏறி போச்சு, அந்த மாதிரி ஏறிடுச்சு என்றே சொல்லலாம் கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனைவருக்கும். இந்த நிலையில் வந்துட்டு Csk ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம நிகழ்ச்சியில் இருங்க. நாம் எதிர்பார்க்காத ஒரு டிஃப்ரெண்ட்டான தொடக்க வீரர் காம்போ வந்துட்டு எம்எஸ் Dhoni Csk டீமில் மாற்றிருக்காருங்க. அதாவது பயிற்சியை இப்பயே இந்த ரெண்டு பிளேயர் தான் அதாவது ஓப்பனிங் இறங்கி விளையாடன்னு பயிற்சி ஆட்டம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. Csk பயிற்சி ஆட்டம். ஏன்னா சென்னை இளம் பிளேயர்கள் அனைவருமே சேப்பாக் விசிட் பண்ணி ப்ராக்டிஸ் மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்குங்கன்னு வைங்களேன். சென்னை வந்துட்டு விசிட் பண்ணிட்டாங்க. மேலும் ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் என்னென்னா, நேற்று வந்துட்டு Dhoni ஒரு பதிவு போட்டிருந்தாரு, எல்லாருக்குமே தெரியும். நான் வந்துட்டு ஒரு புது ரோல் பண்ண போகிறேன், ஃபேன்ஸ் அனைவருமே காத்திருங்கன்னு ஒரு சிம்பிளாக பதிவை போட்டு விட்டாருங்க. பட் அதன் பின்னணி காரணம் என்னென்னா, Csk தரப்பில் கேட்கும்போது அவர் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, ஒரு நாலாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக இறங்கி அந்த பழைய Dhoni ஆரம்ப காலகட்டங்களில் அவர் ஒன் டவுனில் தான் இறங்குவார். இந்திய அணிக்கு அவர் டெபியூ பண்ணும்போதே ஒன் டவுனில் தான் இறங்கி விளாஸ் விளாஸ்ன்னு விளாசுவாருங்க. செம்ம காட்டான் என்றே சொல்லுவாங்க அந்த காலகட்டங்களில், ஓகேவா. அதுக்கப்புறம் தான் அதாவது இவருக்கு எப்படி அந்த கேப்டன் மெச்சூர் வந்ததுன்னா, நம்ம வந்துட்டு மிகப்பெரிய ஸ்கோர் பண்ணக்கூடாது, சதம் அடிக்கிறதோ அதிக ரன் அடிக்கிறதோ வந்துட்டு மேட்ரு கிடையாது. இளம் பிளேயர்களை உருவாக்கணும், திறமையான பிளேயர்களை வந்துட்டு கொண்டு வரணும், அப்போ தான் டீம் வந்துட்டு ஜெயிக்கும். அதை ஃபோக்கஸ் பண்ணதுனால தாங்க இவர் படிப்படியாக கீழே இறங்கி எல்லா பிளேயர்களையும் இளம் பிளேயர்களை மேலே ஏற்றுனாங்க. அப்படி வந்தவர் தான் ரோஹித் சர்மா, சிகர் தவான், புவனேஸ்வர் குமார். சேம் டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இருக்கிற Virat Kohli. பட் அவரோட மெச்சூர் தன்மை இதுவரை ப்ராசஸுமே யாருக்குமே வராது என்றே சொல்லலாம். இப்போ இந்த நிலையில தாங்க அதாவது அவருக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன். இந்த சீசன் தான் லாஸ்ட் சீசன். அவர் வந்துட்டு அந்த மூட்டு பிரச்சனை இருந்தது, அதுவும் சர்ஜரி பண்ணி ரெக்கவர் ஆகிட்டாருங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் நாலாவது ஆர்டர் பேட்ஸ்மேன், அப்படி இல்லைன்னா மூணாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக இறங்க போகிறார் என்றும் Dhoni வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காராங்க. மேலும் சமீர் ரிஸ்வி வந்துட்டு Csk டீமோட ஃபினிஷர்னு நினச்சோம், எதிர்கால ஃபினிஷர். ஆனால் Dhoni அவரை வச்சு ஒரு வேற பிளான் வந்துட்டு சமீபத்தில் போட்டிருக்காருங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் டிவான் Conway தான். சமீர் ரிஸ்வி சமீபத்தில் டொமஸ்டிக் லெவலில் பார்த்தீங்கன்னா பொழந்து கட்டியிருக்காரு என்றே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 40 பந்தெல்லாம் 100 ரன் விளாசிருக்காரு சமீபத்தில். இப்போ பயிற்சி Csk பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா சேப்பாக்கில், இந்த பயிற்சி ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா Ruturaj கெய்க்வாட்டும் சமீர் ரிஸ்வியும் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. Dhoni யோட மெசேஜ் தான் நாங்கள் இது. இவங்க ரெண்டு பேரும் தான் தொடக்க வீரராக இறங்க போகிறாங்களாமா. சமீர் ரிஸ்வி உங்களுக்கே தெரியும் நொறுக்கிடுவார், அதாவது செம்ம power hitter batsman. Ruturaj Gaikwad கொஞ்சம் நிதானமாக ப்ளே பண்ணுவாருங்க. இந்த காம்போவை தான் முதல் மேட்ச் வந்துட்டு, அதாவது cskvsrcb March 22 முதறாங்க இல்லையா, முதல் மேட்ச்சில் வந்துட்டு சமீர் ரிஸ்வி அண்ட் சமீர் ரிஸ்வி யாருன்னு கேட்டுறாதீங்க, இந்த மினி ஆக்ஷனில் எடுத்திருக்காங்க, ஓகேவா. Dhoni மனசை அப்படி லைக் பண்ணவருங்க, அதனால தான் ஓப்பனிங் அவரை வந்துட்டு இறக்கி வர்றாரு. ஒரு சின்ன பையன் மேலே நம்பிக்கை வச்சிருக்காரு என்றே சொல்லலாம். இதற்கு இன்னொரு காரணம் வந்துட்டு நம்ம Dhoni நாலாவது ஆர்டரில் இறங்குறாரு இல்லையா, Rachin ravindra ஜடேஜா வந்துட்டு ஃபினிஷர் ரோலில் வந்துட்டு யூஸ் பண்ண போறார் என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. MS Dhoni சமீர் ரிஸ்வி உங்களுக்கு அவரோட பேட்டிங்கை நீங்கள் போய் ஹைலைட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், நொறுக்கி போடுவார். இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி தான், ஏன்னா பவர் பிளேயில் ரன்னு வரணும், 6 ஓவரில் 50 ரன் அடிக்கணும். அதை அழகாக அடிக்கக்கூடியவருங்க, அதிரடியாக அடிக்கக்கூடியவர். அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் Ruturaj கெய்க்வாட் அண்டு சமீர் ரிஸ்வி தொடக்க வீரர் இறங்க போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான Csk தரப்புலேருந்து தகவல் வந்திருக்குங்க. ஏன்னா பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு இவங்க 2 பேரும் தான் ஒரு 4-5 மேட்ச் நடந்துருச்சு, 2 பேரும் தான் களமிறங்கி இறங்கி செஞ்சுருக்காங்க என்றே சொல்லலாங்க. அந்த பயிற்சி ஆட்டத்தில் கூட 20 பந்தில் 60 ரன் மனுஷன் அடிச்சிருக்காரு, 6 சிக்ஸர் 2 பவுண்டரி வீசியிருக்காரு சமீர் ரிஸ்வி. தீபக் சகார் ஓவர்லாம் கொன்று எடுத்துட்டாருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இவர் வந்துட்டு ஓப்பனிங்கில் வந்துட்டு செம்மையாக இருப்பார் என்றும் Dhoni முடிவெடுத்திருக்காரு.